நல்லா சந்தோஷமா சாப்பிடுங்க. யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன்.
என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ
நான் எங்கே இருக்கிறேனோ
அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்
நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னுடைய ஊழியக்காரன் இருப்பான்.
இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இன்றைக்கு ஊழியங்கள் கர்த்தர் கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், நான் ஊழியம் செய்கிறேன், என்னை ஆண்டவர் கனம் பண்ண வேண்டும். அல்லது நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், உங்களை கர்த்தர் கனம் பண்ண வேண்டும். வேத வசனத்திலே ஆண்டவர் மிக தெளிவாக என்ன சொல்லுகிறார்? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். ஊழியம் செய்கிறவன் யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். ஏன் நான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று சொன்னேன் என்று சொன்னால், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். இதோ நான் போகிறேன், உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னு கேட்டா, ஒரு தேற்றுகிற ஆவியானவரை நான் என்ன பண்ண போறேன், உங்களுக்கு தரப்போகிறேன். அதனாலதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர்னு சொன்னேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்ன என்ன பண்ணணும்? பின்பற்ற வேண்டும். சரி, அடுத்ததா அதே செக்ஷன்ல சொல்றாரு, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். பாருங்க, முதல்ல நான் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னா எனக்கு சாட்சி கொடுப்பாரு. என்னுடைய ஊழியக்காரன் யார் கூட இருக்கிறான், யார் கூட இருக்கிறான்னு சொன்னா என் கூட தான்ப்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுப்பார். அப்ப முதலாவது நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஊழியத்திலே இயேசுவை பின்பற்றி வர வேண்டும். இயேசுவை பின்பற்றி நான் செல்ல வேண்டும். இயேசுவோடு இணைந்து நான் செல்ல வேண்டும். இயேசுவோடு கூட என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்துவிட்டு நான் போக வேண்டும். இயேசுவோடு கூட நான் நடக்கும் பொழுது அவர் எனக்கு அடுத்ததாக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அப்படி என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தார்? இந்த பூமியிலே இருக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்த இடங்களை நாம் கண்டுபிடித்தால் நம்முடைய ஊழியத்துக்கு மிக பிரயோஜனமா இருக்கும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்துல அவர் எங்கே இருந்தார் என்று சொல்லி வாசிப்போம் என்று சொன்னால், அதிகாலையிலே ஜெபத்திலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்ததாக அங்கே நாம் பார்க்கிறோம். மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்து.
அவர் அதிகாலையிலே இருட்டோடு இருட்டு.
இயேசு அதிகாலையிலே இருட்டோடு